ஆயிரத்தி இருபத்தி நான்கு நம் அக்கறைகள். வாசகர் கடிதம் நினைவு. ஆயிரத்தி எண்பத்தி நான்கில் D. கணேஷ் தமது சமூகத்தில் பால் விநியோகத்தின் முக்கியமான பிரச்சினையை வெளிப்படுத்திய மனமுருகிய கடிதத்தை இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகைக்கு எழுதியிருந்தார். தலைப்பு: Authikulam மற்றும் Reserve Line பகுதிகளில் பால் விநியோக சிக்கல்கள். Authikulam மற்றும் Reserve Line பகுதிகளில் பால் கூட்டுறவு வண்டி பால் பந்தலுக்கு காலை ஏழு பதினைந்துக்கு மேல் மட்டுமே வருகின்றது. இது அலுவலகத்திற்கு செல்லும் ஊழியர்கள் மற்றும் பள்ளிக்கு செல்லும் குழந்தைகளுக்கு மிகுந்த இடையூறாக உள்ளது. இப்பகுதிகளில் பால் தினமும் அதிகாலை நேரத்தில் வழங்குவதற்கு அதிகாரிகள் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வார்களா? ஐமாயிரத்தி நான்கில் எழுதப்பட்ட இந்த கடிதம் குடிமக்களின் அன்றாட கவலைகள் மற்றும் நேரம் சரியாக வழங்கும் சேவைகளின் மீது அவர்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை விளக்குகிறது. செயல்திறன் மிக்க பொது சேவைகளின் முக்கியத்துவத்தை இக்கடிதம் நினைவூட்டுகிறது. மேலும் அவை அன்றாட வாழ்க்கையில் ஏற்படுத்தும் தாக்கத்தை உணர்த்துகிறது. சமூக பிரச்சினைகளை தீர்க்க புரோஆக்டிவ் ஆன அணுகுமுறையை D. கணேஷ் எடுத்துக்காட்டினார். இது கவலைகளை வெளிப்படுத்தும் திறனை மற்றும் மாற்றத்திற்கு ஆதரவு அளிக்கும் வலிமையை நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. நமது சமூகத்தை உருவாக்கிய பிரச்சினைகளை வெளிப்படுத்திய மேலும் பல நல்ல வாசகர் கடிதங்களை மீண்டும் நினைவுகூர நாங்கள் தொடர்கிறோம்.